வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்திருந்தனர். நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து ஆறு முப்பதுலேருந்து ஏழே கால் இருக்கும். அந்த நேரத்தில் ஆறு மணிக்கு அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருந்தது. கோவில் சுற்று பிரகாரத்தில் பக்தர்கள் கூட்டம் நார்மலாக இருக்கின்றன. கட்டண தரிசனம் முழுவதும் பக்தர்கள் நிரம்பியிருந்தனர். அதனால் அந்த வழியாக தரிசனம் செய்யப்போனால் குறைந்தது நான்கு மணி நேரம் ஆகலாம். பொது தரிசனம் முழுவதும் பக்தர்கள் குவிந்திருக்கின்றனர். அந்த வழியாக தரிசனம் செய்யப்போனால் இன்று ஐந்து மணி நேரம் ஆகலாம். ஈவினிங்கில் வந்து நார்மலான கூட்டம் இருக்கும். சுற்றுப்பகுதியில் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். நாளை அப்படியே நாளை செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணிய சுவாமி உகந்த நாள். அதனால் காலையில் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. ஈவினிங்கில் வந்து நார்மலான பக்தர்கள் இருப்பாங்க. அதனால் வெளியூர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதாக இருந்தால் பிளான் பண்ணுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றென்றும் உங்கள் எஸ் மணிராஜ். நன்றி, வணக்கம்.